சித்தி சீரியலுடைய வாய்ப்பு கிடச்சி அந்த சித்தியில் டேனியல் அப்படிங்கிற கேரக்டர், ஆமாம், அதுக்கு பிறகு தான் அவர் டேனியல் பாலாஜியாக மாறுறார்.
Police character correct.
பாலாஜி அந்த கேரக்டர் பேர் ஒட்டிக்கிடுச்சு அப்படியே.
ஓ, இயல்புல ஒரு கிறிஸ்டின் இல்லை.
இயல்பில் அவர் பேர் வந்து கிறிஸ்டின் கிடையாது, அவர் மிகப்பெரிய ஒரு இந்து ஆன்மீக பக்தர்.
Okay okay okay.
சொந்தமாக ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திருக்கார் ஆவடி பக்கத்தில். அவருக்கு வந்து தன்னை வந்து ஒரு டைரக்டராக தான் சக்ஸஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஆசை. அதுக்கு
நீங்க டைரக்டர்னு சொல்றீங்க, ஏதேனும் ஒரு படத்தை இயக்கி அந்த மாதிரி ஏதேனும் வாய்ப்பு இருக்கு?
இல்லை, அதுக்கான முயற்சியில் இருந்துகிட்டே இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாசமா இந்த பெருசாக சூசியாக தான் படம்னு அவர் கமிட் பண்ணுறாரு. அப்படிங்கிற சமீபத்தில் எந்த படம் பெருசாக கமிட் ஆகிக்கல. இந்த படம் பண்ணுறதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் இருந்திருக்காரு. ஒரு 2-3 ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அந்த வேலையில தான் பிஸியாக இருந்திருக்காரு. அதுக்கிடையில தான் இந்த மாதிரியான ஆயிருக்கு. இவருக்கு இன்னொரு முகம் இருக்கு என்னன்னா, இவர் நல்ல ஒரு பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட். விடுதலை படம் பார்த்துருப்பீங்க. விடுதலை அந்த ட்ரெயின் அந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ்ல அந்த பாடி கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் மேக்கப் போட்டது இவர் தான்.
ஆக்சிடென்ட்
வேட்டையாடு விளையாடு படத்தையே கூட யூஎஸ்ல படம் ஷூட் பண்ணுறப்ப அந்த செத்து போன பாடி மாதிரியான மேக்கப்லாம் இவரே பண்ணியிருக்காரு. சிகரெட் பழக்கம் தான் அவருக்கு ரொம்ப அதிகம். செயின் ஸ்மோக்கராக இருந்தார். கொரோனா அட்டாக் வந்து ஏற்கனவே லங்ஸில் கொஞ்சம் பாதிப்பாக இருந்துச்சு. அப்புறம் கூட ஒரு கண்டினியூவாக போயிட்டு இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ சமீப காலத்தில் நிறையா இள வயது மரணங்கள் சினிமாவில் தொடர்ந்து நடக்கிறது.
தொடர்ந்து நடக்குது. ஆமா,
இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகவே இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய.
ஒரு ஆவரேஜா ஒரு 50க்குள்ள இருக்கிறவங்க பல பேர் இறந்து போறாங்க.
ஆமாம், பேக் டு பேக் போன வாரம் தான் சசி மரணம், இந்த வாரம் daniel balaji மரணம், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா தான் இருக்குது.
vaagaitamil பார்வையாளருக்கு வணக்கம். நான் உங்கள் ஜெயபிரகாஷ் கருணாகரன். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் பத்திரிகையாளர் திரு சுபேர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நடிகர்கள் சமீப காலமாக ரொம்ப யங் ஏஜ்லேயே இறந்து போகிற ஒரு சூழல் நடந்துகிட்டே இருக்குது. அந்த வகையில் இன்றைக்கு மிகவும் நடிப்பு மூலமாக மிரட்டிய ஒரு நபர் அப்படின்னா அது டேனியல் பாலாஜியை குறிக்கும். வட சென்னையில் அவருடைய நடிப்பு என்பது ஒரு தனித்துவமாக இருக்கும். அப்படியே வேட்டையாடு விளையாடு, அப்புறம் காக்க காக்க, இது போன்ற பல படங்கள் அவருடைய நடிப்பு என்பது ஒரு தனி ஒரு யூனிக்னஸோடு இருக்கும். இன்றைக்கு அவர் நம்மிடையே இருந்து பிரிஞ்சிருக்காரு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, ஒரு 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 பன்முகத்தன்மை கொண்ட நடிகர் daniel balaji.
ஓ,
நடிப்பின் மீது தீராத காதலால் திரைப்படக் கல்லூரியில் சேர்ந்து டைரக்ஷன் கோர்ஸ் படிச்சிருக்கிறார். படித்து முடிச்சுட்டு கமலஹாசன் அவரோட நம்ம அந்த மருதநாயகம் படத்தில் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. அப்போ மருதநாயகம் படத்தில் உதவி இயக்குனர் மட்டும் கிடையாது, ப்ரொடக்ஷன் சைட்லேயும் ஒர்க் பண்ணியிருக்கிறாரு. பேசிக்காக கொஞ்சம் டிராயிங் பண்ணக்கூடியதுனால நிறையா ஸ்டோரி போர்ட்ஸ்லாம் கூட அந்த படத்துக்கு பண்ணி கொடுத்துருக்காரு. நிறைய ஹெல்ப்பாக இருந்திருக்காரு. அதற்கு பிறகு படம் ஆரம்பிக்காத போது வெளியில் வந்துட்டு மற்ற பல வேலைகள் பார்த்துட்டு இருந்திருக்கார். சிடிவின்னு ஒரு கம்பெனி, ப்ரொடக்ஷன் கம்பெனியில் ப்ரொடக்ஷன் எக்ஸிக்யூட்டிவாக வேலை பார்த்துருக்கிறாரு. இப்படி சினிமா சம்மந்தப்பட்ட வேலைகள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருந்திருக்கிறாரு. அப்போ தான் சித்தி சீரியலுடைய வாய்ப்பு கிடச்சி அந்த சித்தியில் டேனியல் அப்படிங்கிற கேரக்டரு, ஆமாம், அதுக்கு பிறகு தான் அவர் டேனியல் பாலாஜியாக மாறுறார்.
போலீஸ் கேரக்டர் கரெக்ட்.
பாலாஜி அந்த கேரக்டர் பேர் ஒட்டிக்கிடுச்சு அப்படியே.
ஓ, இயல்புல ஒரு கிறிஸ்டின் இல்லை.
இயல்பில் அவர் பேர் வந்து கிறிஸ்டின் கிடையாது, அவர் மிகப்பெரிய ஒரு இந்து ஆன்மீக பக்தர்.
Okay okay okay.
சொந்தமாக ஒரு கோயில் கட்டி கும்பாபிஷேகம் நடத்திருக்கார் ஆவடி பக்கத்தில். அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பக்திமான். ஆனால் அவர் எல்லா கடவுளையும் மதிக்கக்கூடிய, எல்லா கோயிலுக்கும் போகக்கூடிய அவரே பதிவு பண்ணியிருக்கிறாரு. அந்த மாதிரியான அவர் அந்த டேனியல்ன்ற அந்த கேரக்டர் வந்து இவர் ஒத்துக்கிடுச்சு. இவர் வந்து டேனியல் பாலாஜி ஆயிடுறாரு. ஏப்ரல் மாதத்தில் அப்படிங்கிற ஒரு படம், அந்த படம் தான் அவருக்கு ஃபஸ்ட்டு வில்லன் அதில் இன்ட்ரடியூஸ் ஆகிறாரு. அதை தொடர்ந்து வேட்டையாடு விளையாடு, பொல்லாதவன், வரிசையாக அப்படிகள் நிறையா படங்கள் இப்படி போயிட்டுருக்கு, அவருடைய கேரியர் போயிட்டுருக்கு. சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா இவர் வந்து நடிகர் முரளி, பழைய நடிகர் முரளியுடைய சொந்த சித்தி பையன். முரளியுடைய அம்மாவும் டேனியல் பாலாஜியுடைய அம்மாவும் கூட பிறந்தவங்க. அதை இப்போ சொல்லணும்னா இப்போ இருக்கிற ஆட்களுக்கு பளிச்சுன்னு தெரியும்னா அதர்வாவுடைய சித்தப்பா, அதர்வாவுடைய சித்தப்பா.
சித்தப்பா.
இவர் வந்து என்ன சினிமா திரைப்படக் கல்லூரியில் டைரக்ஷன் கோர்ஸ் படித்தார். அப்போயே என்ன பண்ணுவாங்கன்னா ஃபிலிம் இன்ஸ்டியூட்டில் ஒரு 5-6 கோர்ஸ் இருக்கும். அதாவது சினிமாட்டோகிராஃபி, சவுண்டு, ப்ராசஸிங்கு, எடிட்டிங் இருக்கும். அந்த டைரக்ஷன் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த டிப்ளமோ ஃபிலிம்னு பண்ணுவாங்க. அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா அப்போ ஒரு 400 அடி ஒரு கேன் வந்து அந்த இன்ஸ்டியூட்டே கொடுக்கும், கேமரா கொடுக்கும், யூனிட் கொடுக்கும். இவங்களே ஒரு யூனிட்டாக ஃபார்ம் பண்ணிவிட்டு ஒரு படம் பண்ணுவாங்க. அது 10 நிமிஷத்துக்குள்ளே ஒரு டிப்ளமோ ஃபிலிம்பாங்க. அதுலேயும் இவர் நடிச்சிருக்கார். அந்த மாதிரி டிப்ளமோ ஃபிலிம் பண்ணுறதுல நிறைய அப்பயே கொஞ்சம் சின்ன சின்ன கேரக்டர்லாம் நடிச்சிருக்கிறார். அதில் இருந்தே கொஞ்சம் நடிப்புங்கிறது அவர் பர்சனல் இன்ட்ரெஸ்ட் கிடையாது. அவருக்கு மெயின் வந்து டைரக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறது தான் அவருடைய ஆசை. அதனால் வெளியில் வந்து அந்த மாதிரி வேலையில் பார்த்துருக்கப்ப அந்த காமராசு அப்படின்னு ஒரு படம், முரளி நடித்த படம், சூப்பர் குட்ஸ் தயாரித்த படம், நாஞ்சில் அன்பழகன் ஒருத்தர் டைரக்ட் பண்ணியிருப்பார். அந்த படத்தில் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணுறார். முழு படத்துக்கும் உதவி இயக்குனராக ஒர்க் பண்ணது அந்த படம் தான். அதுக்கு ஒரு நடிகர்கள் நடிக்க வந்த பிறகு நடிப்பில் கொஞ்சம் பிஸியாக தொடர்ந்து அப்படி போயிட்டு இருக்கு. தமிழ் மட்டும் கிடையாது, மலையாள படங்களில் பண்ணியிருக்கிறாரு, கன்னட படங்களில் பண்ணியிருக்கிறாரு. தொடர்ந்து மலையாள படங்கள் நிறையா பண்ணியிருக்காரு. அதில் மலையாள படங்கள்ல அவர் சொல்லணும்னு பார்த்தா அந்த பைசா பைசான்னு ஒரு படம், அந்த படம் ஒரு பெரிய அளவில் மலையாளத்தில் பேசப்பட்ட படம் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. இப்போ போயிட்டுருக்கப்ப கொரோனா காலத்தில் அவர் சிவியராக கொரோனா அட்டாக் ஆகி ரொம்ப ஒரு சீரியஸான கண்டிஷன் ஆகி அப்புறம் ரூமர்லாம் பரவச்சு. அப்பயே அவர் இறந்துட்டார் அப்படிங்கிற மாதிரியான செய்திகள்லாம் பரவலாக போச்சு. அப்போ அது ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்ததை காப்பாற்றி வந்திருக்கிறாரு. இப்போ நேற்று இரவு வந்து 11 மணிக்கு கார்டியாக் அரெஸ்ட், கார்டியாக் எல்லாருமே கார்டியாக் அட்டாக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. கார்டியாக் அரெஸ்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ்லாம் தூக்கிட்டு போயிருக்கிறாங்க, பாடியை கொண்டு போயிருக்கிறாங்க. போய் பார்த்த பிறகு இறந்துட்டார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. நைட்டு வெற்றிமாறன், கௌதம் மேனன், அமீர் போன்றவர்கள்லாம் பார்த்துருக்காங்க. அவர் கண் தானம் பண்ணியிருக்கிறார். அந்த கண் தானம் பண்ணிவிட்டு இன்றைக்கி பாடி அவருடைய பூர்வீக இடமான புரசைவாக்கத்தில் வச்சுருக்கிறாங்க. இவர் ஒரு பெரிய ஃபேமிலி. அதாவது மொத்தம் இவங்க 8 பேர் அண்ணன் தம்பி, 2 அவங்க அப்பாவுக்கு 2 மனைவிகள், 2 மனைவிகளும் 8 அண்ணன் தம்பி எல்லாம் ஒரே வீட்டில் தான் இருக்காங்க. இவர் சினிமாவுக்காக வடபழனி அந்த ஏரியாவுக்குள்ள தனியாக ஒரு ஃப்ளாட் எடுத்து நண்பர்களோட தங்கியிருந்தார். 48 வயதாகுது. இது வரைக்கும் ஒன்றும் திருமணம் பண்ணிக்கல.
திருமணம் பண்ணிக்கல. ஓ,
அது பல்வேறு காரணங்கள். நிறைய அவங்க வீட்டில் இந்த ஜாதகம் இதெல்லாம் பார்க்குறது செட் ஆகலை. நிறைய பொண்ணுங்கள் பார்த்துருப்போம், எங்களுக்கு சரியாக செட் ஆகாதனால அப்படி திருமணமே பண்ணாமல்
இல்லை ஏதாவது காதல் அந்த மாதிரி எதுவும் இல்லையா?
இல்லை. அந்த மாதிரியான விஷயங்கள் இல்லை. நான் காதலில் இருந்த கமிட்மெண்ட்லாம் மாட்டிக்கிற மாட்டேன், நான் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரியான ஆள், அந்த மாதிரியான ஆள். திருமணம் பண்ணிக்கலாம், அவங்க அம்மா கேட்டிருக்காங்க, பண்ணிக்கலான்னு இருக்காங்க. நிறையா பொண்ணை பார்த்துருக்காங்க. ஜாதகம் அது இதுன்னு பார்க்குறதுல அவங்களுக்கு இந்த ஜாதகத்துக்கு வந்து செட் ஆகாது திருமணம் அப்படின்னால ஒரு ஸ்டேஜில் அவங்களே விட்டுட்டாங்க.
அப்புறம் இவங்க அம்மா கூட அடிக்கடி அந்த ஒரு அம்மன் கோயில் ஒன்று ஆவடி பக்கத்தில் இருக்கிற கோயில் போயிருக்காரு. அந்த கோயில் சின்னதாக கொஞ்சம் சிதலம் அடைஞ்சிருக்கிறதுனால அதை எடுத்து நம்ம வந்து கட்டி அதை வந்து கும்பாபிஷேகம் பண்ணணும்னு ஒரு ஆசையில் இவருடைய சொந்த காசையே போட்டு கட்டி ஒரு கல்லை வச்சு அந்த கோயில் பெரிய அளவில் கட்டி அதை கும்பாபிஷேகம் கூட சமீபத்தில் பண்ணார். அந்த மாதிரி ஒரு ஒரு பக்தியான ஒரு மனிதர். பழகக்கூடிய நண்பர்கள் எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு கேரக்டரு, எல்லாத்துலையும் ரொம்ப அட்டாச்சாக பழகிடுவார் அப்படின்னா எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் கேங்கோடையே இருக்கக்கூடிய ஒரு ஆள் இன்றைக்கி மறைந்திருக்கிறாரு.
சினிமாவில் மட்டுமே வில்லத்தனம் இருந்திருக்கு, இயல்பு வாழ்க்கையில் அப்படி இல்லை.
இல்லை, அவர் நடிகராகவே தன்னை எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறது மாதிரி காட்டிக்கிற மாட்டார். அவருக்கு வந்து தன்னை வந்து ஒரு டைரக்டராக தான் சக்ஸஸ் பண்ணணுங்கிறது ஒரு ஆசை.
ஓகே ஓகே, நீங்கள் டைரக்டர்னு சொல்கிறீங்க, ஏதேனும் ஒரு படத்தை இயக்கி அந்த மாதிரி ஏதேனும் வாய்ப்பு இருக்கு?
அதுக்கான முயற்சியில் இருந்துக்கிட்டே இருந்திருக்காரு. இப்போ சமீபத்தில் ஒரு 6 மாதமாக இந்த பெருசாக சூசியாக தான் படம்னு அவர் கமிட் பண்ணுறாரு. அப்படிங்கிற சமீபத்தில் எந்த படம் பெருசாக கமிட் ஆகிக்கல. இந்த படம் பண்ணுறதுக்கான ஸ்கிரிப்ட் ஒர்க்கில் இருந்திருக்காரு. ஒரு 2-3 ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு. அந்த வேலையில தான் பிஸியாக இருந்திருக்கிறாரு. அதுக்கடையில் தான் இந்த மாதிரியான ஆயிருக்கு. இப்போ
நீங்கள் சொன்னது போல் நானும் இப்போ அவரை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக இணையதளத்தில் தேடும் போது எனக்கு இப்போ ஒரு சில நடிகரை பற்றி தேடணும்னா அவங்க இதை செஞ்சாங்க.
எங்கேயுமே இருக்கார் பெருசாக.
விஜயகாந்த் இறந்த போது என்ன வந்ததுன்னா, விஜயகாந்த் எனக்கு என்னெல்லாம் செஞ்சார், இந்த மாதிரி அவர் டேரக்டர்கிட்ட பேசும்பொழுது இப்படி நடந்தது, சுவாரஸ்யமான தகவல் நிறைய வரும். ஆனால் ஒருத்தரை பற்றி சுவாரஸ்யமான தகவலே வராமல் ஒரு டெத்து நடந்திருக்கு அப்படின்னா அது இவராக தான் இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமாம், ஏன்னா ஒரு ஒரு எல்லாரும் வந்து ஒரு பிரபலியமாக பேசப்பட்ட ஒரு நடிகர், ஆனால் எல்லோருக்கும் பிடிக்கக்கூடிய ஒரு நடிகர் அப்படிங்கும்போது அவரை பற்றின டீட்டெயில் எதுவுமே இல்லை.
நடிகர். ஆனால்
அப்படிங்கும்போது அவர் அதில் அதை தன்னை அதில் ஃபோக்கஸ் பண்ணிக்கிறது இல்லை, பெரும்பாலும் அதை வந்து வெளியில் காமிச்சிக்கிறது இல்லை. ஒரு டைரக்டராக ப்ரூஃப் பண்ணிட்டு தான் போகணும் அப்படின்னு. முரளியவருடைய சித்தி பையனாக இருந்தால் கூட முரளியவே வந்து ஒரு ரொம்ப நாள் கழிச்சு தான் மீட் பண்ணியிருக்காரு. அதாவது ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ளே வந்த பிறகு நேரடியாக மீட் பண்ணதே கொஞ்ச நாள் கழிச்சு தான் மீட் பண்ணியிருக்காரு.
அந்த நீங்கள் சொன்ன அந்த காமராசு படத்தில்
ஆமாம், அதுக்கு பிறகு அதுக்கு முன்னாடி தான் அந்த கேப்பில் தான் போய் மீட் பண்ணி தான் படம் ஒர்க் பண்ணியிருக்காங்க போல். அப்படி அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் மட்டுமே இருக்கக்கூடிய ஆள். கௌதம் வாசுதேவ மேனனுக்கு வந்து ஒரு பர்சனலாக ஃப்ரெண்டு. ரெண்டு பேருமே கௌதம் வந்து சினிமா படம் டைரக்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இருந்த ஃப்ரெண்டு. இவங்க எல்லாமே எப்படின்னா ஒரு கேங்கு. சினிமாவில் எப்படின்னா ஒரு ஒரு கும்பல் இருக்கும். அந்த கும்பல் நைட் ஆறதுல ஆச்சுன்னா உட்காந்து சினிமா பற்றி கதைகள் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி அந்த குரூப்பில் இருந்த ஒருத்தர் தான் வாசுதேவ் கௌதம். அப்போ கௌதம் வந்து ராஜீவ் மேனன் ஒர்க் பண்ணிட்டுருக்காரு, இவர் வேறு வேறு இடத்துல ஒர்க் பண்ணுறாரு. ஈவினிங் ஆச்சுன்னா உட்காந்து சினிமா பற்றி பேசுவாங்க, கதைகள் பார்க்குறது, படங்கள் பார்க்குறது. இந்த மாதிரி ஒரு கேங்கில் இருந்த ஆள் தான் நம்ம கௌதம். அங்கேருந்தே அவங்க கூட ஒரு நல்ல நட்பு. அதுக்கு வெற்றிமாறன் நல்லா யூஸ் பண்ணிக்கிட்டாரு. அப்படி ஃப்ரெண்ட்ஸோட ரொம்ப இதாக இருந்தாலும் அப்படி பழக்கம் தான் கௌதம். இவருக்கு இன்னொரு முகம் இருக்கு என்னன்னா, இவர் நல்லா ஒரு பெரிய மேக்கப் ஆர்டிஸ்ட். அதாவது அந்த விடுதலை படம் பார்த்துருப்பீங்க. விடுதலை அந்த ட்ரெயின் அந்த ஆக்சிடென்ட் சீக்வன்ஸ்ல அந்த பாடி கிடக்கும் இல்லையா, அதெல்லாம் மேக்கப் போட்டது இவர் தான்.
ஆக்சிடென்ட், ஓ, இவர் அதுவும் பண்றாரு.
அதுவும் பண்ணுவார். அதுவும் வந்து அவருக்கு பர்சனலாக பண்ணுவார். நிறைய பேர் மேக்கப் டிப்ஸ் தான் கேட்குறாங்க. வேட்டையாடு விளையாடு படத்தையே கூட அந்த யூஎஸ்ல படம் ஷூட் பண்ணுறப்ப அந்த செத்து போன பாடி மாதிரியான மேக்கப்லாம் இவரே பண்ணியிருக்கிறார். அந்த மாதிரி மேக்கப்பும் தெரியும், டிராயிங் பண்ண தெரியும், ஸ்கிரிப்டு, டப்பிங் நிறைய படங்கள் பண்ணியிருக்கிறார், சின்ன சின்ன கேரக்டருக்கு ஆக்டிங்கு, இந்த மாதிரி முழுக்க முழுக்க ஒரு ஃபுல் ஃப்ளெக்ஸ்டு ஆமாம், இருந்திருக்கிறாரு.
ஒரு மல்டி இருந்திருக்காரு.
அவர் பெரிய ஆசை வந்து அவர் வந்து ஒரு எப்படியாவது நம்ம ஒரு படம் டைரக்ட் பண்ணிடணும் அப்படிங்கிறது தன்னை அது வந்து கடைசி வரைக்கும் நிறைவேறாமே போயிடுச்சு. இப்போ
Daniel Balaji-னுடைய இந்த சிறப்புகள் அப்படின்னும் போது நிறைய இயக்கம் பண்ணுறது அல்லது ஆர்டிஸ்டாக இருந்தது, மேக்கப் ஆர்டிஸ்டாக பண்ணுறது, இது எல்லாமே நம்மளால் சொல்ல முடியாது. சினிமாக்களில் அவர் அடைந்த உச்சம் அல்லது இது அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்தியிருக்காரு, அந்த மாதிரி ஏதேனும் சம்பவங்கள் இருக்கு?
இல்லை, படங்கள் தான். படங்களில் வந்து வேட்டையாட விளையாடு பார்த்துட்டு கமல் ரஜினிகாந்த் அவர்களே கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினாராம்.
ஓ
யார் இது கமல் மாதிரி ஒரு பெரிய ஜீனியஸ் நடிகர், ஒரு லெஜண்ட், அவர் முன்னாடி வந்து சாதாரணமாக வந்து ஒரு பையன் வந்து மிரட்டு மிரட்டு மிரட்டிருக்கான், யார் அப்படின்னு கூப்பிட்டு ரொம்ப பாராட்டினாராம். வேட்டையாட விளையாடு பார்த்துட்டு, வேட்டையாட விளையாடு பார்த்தாலே நமக்கு தெரியும். மெயினே வந்து Daniel Balaji-க்கு அந்த கண்ணு தான். கண்ணும் குரலும் சேர்ந்து நடிக்கும். ஒரு ஹஸ்கியான வாய்ஸில் அடித்தொண்டையில் பேசுவார், மரண் விடமாட்ட மரண் அப்படிம்பாப்புல. அந்த வாய்ஸ், அந்த அந்த கண் ரெண்டும் சேர்ந்து மிரட்டக்கூடிய ஒரு ஆக்டர். அது பாடி லாங்குவேஜும் அந்த மாதிரி அந்த ஒரு வில்லன் லாங்குவேஜுக்கு ஒத்து வரும். மலையாள படங்களில் ஒரு படம் வந்து பைசா பைசான்னு ஒரு படம் பண்ணியிருந்தார். அந்த படம்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸலண்ட்டாக பண்ணியிருப்பாப்புல அந்த படத்தில். அது நிறைய மலையாளத்தில் வந்து விமர்சன ரீதியாக பெரிய அளவில் பேசப்பட்டாலும் கூட வசூல் ரீதியாக படம் போகல. ஒரு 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 ராபரி பண்ணுறக்கூடிய ஒரு ஆள் கடத்தி வச்சுட்டு 10,000 ரூபா கேட்பார். ஃபோனில் கேட்டுட்டு இருப்பார், பார்க்கிங் பண்ணிட்டு இருப்பார், 10,000 கொடுத்தா தான் விடுவேன் அப்படின்னு. கிளைமேக்ஸ் ஆச்சுன்னா அவரை ரெண்டு பேரையும் கடத்திட்டு போனார், வாட்டரில் உட்கார வச்சுட்டு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போவார். உள்ளே பார்த்தா ஒரு குழந்தை இறந்து கிடக்கும். அந்த குழந்தையை காப்பாற்றுறதுக்கு தான் காசு கேட்பா. அது வந்து இவருடைய குழந்தை. அவன் கடத்தி வச்சவன் பார்த்துட்டு அவன் எழுந்துட்டு போயிடுவான். அந்த மாதிரி கிளைமேக்ஸ் முடிஞ்சிருக்கும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான கதைகள், டிஃப்ரெண்ட்டான கேரக்டர் அட்டன் பண்ணுறாரு. இவருக்குன்னு ஒரு ஒரு கேரக்டர் டிசைன் பண்ணுறப்ப அதை உள்வாங்கி இவரே டெவலப் பண்ணிக்கிறாப்லையும். இப்போ நீங்கள் ஒரு கேரக்டர் இளமாறன் ஒரு கேரக்டர் அப்படின்னா அந்த இளமாறன் எப்படி இருக்கணும், பாடி லாங்குவேஜ் எப்படி இருக்கணும், அப்படி இல்லை லுக் எப்படி இருக்கணும், பேச்சு எப்படி இருக்கணும், என்ன மாதிரியான ஹேர் ஸ்டைல் இருக்கணும், என்ன மாதிரியான காஸ்டியூம் இருக்கணும், இதெல்லாம் பண்ணலாமான்ற மாதிரி அந்த டேரக்டரோட டிஸ்கஸ் பண்ணிங்க. வெற்றிமாறன் கௌதம்லாம் இவங்க ரொம்ப க்ளோஸாக இருக்குது. சினிமாவை தாண்டி இவங்க நண்பர்கள் இருக்கிறதுனால அவங்கள்ட்ட ஈஸியாக வந்து அதனால தான் வெற்றிமாறன் கௌதம் படங்கள்லாம் வந்து வித்தியாசமாக இருக்கும். நம்ம Daniel Balaji-யை பார்க்குறப்ப மற்ற படங்கள் நடிக்கிறதுக்கும் இந்த படங்கள் நடிக்கிறதுக்கும் ரொம்ப வித்தியாசமாக இருக்கும். விஜய்க்கு ஒரு உறவினர் கூட இன்னொரு கூடுதல் தகவல், நடிகர் விஜயினுடைய அத்தையினுடைய பொண்ணும் இவருடைய தம்பி பையன், அதாவது அண்ணன் பையன், அதாவது முரளி, ஆக்டர் முரளி இருக்கார்ல, முரளிக்கு 2 பசங்க, அதர்வா இன்னொருத்தர், இன்னொருடைய அவருக்கு மேரேஜ் ஆயிடுச்சு.
ஓ
அந்த மேரேஜ் பண்ணியிருக்கிறது யாருன்னா சேவியர் பிரிட்டோன்னு சொல்லிட்டு நம்ம இந்த மாஸ்டர் படத்தை எடுத்த ப்ரொடியூசர். அந்த சேவியர் பிரிட்டோ யாருன்னா விஜயினுடைய சொந்த அத்தையினுடைய கணவர்.
ஓகே
விஜயினுடைய அத்தை பையனும் Daniel Balaji-னுடைய அண்ணன் பையனும் மேரேஜ் பண்ணியிருக்காங்க. இந்த வழியில் அவங்க அந்த வழியில் ஒரு விஜய் கூப்பிட்டு சொன்னார், நீங்கள் நம்ம நேரம் ரிலேஷன் ஆகிட்டோம் உனக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி விளையாட்டாக கேட்டாராம். அந்த மாதிரி நிறைய பக்கம் இவருக்கு ஒரு பெரிய பேக்ரவுண்டு இருந்தாலும் கூட இவர் யார்ட்டையும் போய் நிற்கிறதில்ல. விஜய் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பைரவா பண்ணியிருப்பார், பிகிலும் பண்ணியிருப்பார்.
பைரவா இன்னொரு படம் பிகிலும் பண்ணியிருக்காரு.
அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா அவர் போய் தொடர்ந்து இப்போ வாய்ப்புகளுக்காக போய் நிற்கிறது, ரெக்கமெண்டேஷனுக்காக போகிறதுல அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ண மாட்டார். முரளி ஒரு பெரிய ஆக்டராக இருந்தால் கூட அவர்கிட்ட இவர் எந்த இதுலையும் போகலையே.
ஒரு ஒரு சின்ன சின்ன உதவிகள் மட்டும் கேட்டிருப்பார் ஒழிய பெருசாக அவங்கள இது பண்ணலாம். அந்த மாதிரி தன்னைத்தானே ப்ரூஃப் பண்ணிக்கணுன்ற மாதிரியான அவர் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்கிட்ட பேசுகிறவங்க நிறையா சொல்கிறாங்க. ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு கேரக்டரு, எதையும் மனசில் வைக்காம டப்பு டப்புன்னு பேசக்கூடிய ஒரு கேரக்டரு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எல்லாம் பண்ணக்கூடியவர் தன்னுடைய உடம்பை கடைசி நேரத்தில் பார்க்காம போனது ஒரு பெரிய ஒரு நடிகரை தமிழ் சினிமா மட்டும் இல்லை சவுத் இந்தியன் சினிமாவே இழந்திருக்குங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது.
சரியா பார்த்துக்கல. நீங்க பார்த்த Daniel Balaji நடித்த நீங்க பார்த்த திரைப்படங்கள்ல இதுல அவர் நல்ல கேரக்டரா நல்லா நடிச்சிருப்பார் அப்படின்னா அது எது சொல்லுங்க?
வேட்டையாடு விளையாட்டம், வேட்டையாடு விளையாடல சான்ஸே கிடையாது. அதாவது இந்த பக்கம் ஒரு பெரிய லெஜெண்ட், அதான் என்னன்னா நம்ம ஆப்போசிட் நடிக்கிறவங்க இருக்காங்க இல்லையா, அவங்க கூட அதே அளவுக்கு கவுண்டர் கொடுத்தா தான் இங்கே இருக்கவங்க பண்ண முடியும்.
ஆக்டிங்ல
ஆக்டிங்கை பொறுத்தவரைக்கும் கிவ் அண்ட் டேக் பாலிசி தான். கமல் வந்து அதில் வந்து டயலாக்கே பேசாமல் மிரட்டிட்டு இருப்பார். ஆனால் இவர் வந்து ஓவராக பேசி கத்திட்டு இருப்பார். இவர் ரொம்ப சாஃப்டாக ஒரு போலீஸ் ஆஃபீஸர் அந்த அந்த லெவலுக்கு மேலே இறங்கி அந்த ரவுடிகிட்ட பேச முடியாது. அதை கரெக்டாக செட்டில்டாக வந்து கமல் பண்ணியிருப்பார். இந்த பக்கம் நான் ஒரு பக்கா ரவுடி தான் டாக்டர் மாதிரி, ரவுடியாக இருந்தால் கூட இவர் ஒரு டாக்டராக இருப்பார்.
டாக்டர் அவர் அந்த நீங்க சொல்ற மாதிரி அந்த ஃபாரின்ல அந்த அடிப்பட்ட பிறகு ரெண்டு பேருக்கு நேருக்கு நேர் ஒரு காட்சி,
ஆமாம், அந்த ரேஞ்சில் ஒரு நேருக்கு நேர் பேசிட்டு இருக்கணும்னு ஒரு டயலாக் இருப்பார்.
வயிற்றுல கிழிச்சிடுவாங்க அந்த காட்சியில.
அந்த டயலாக் ரெண்டு பேரும் பேசுறப்ப கமல் வந்து அந்த கோபம் ஆத்திரமெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு லிமிட்டுக்கு மேலே நம்ம ஒரு போலீஸ் ஆஃபீஸர் போகக்கூடாது, அந்த லிமிட்லேயே நின்று பண்ணிட்டு இருப்பார். இவர் ஒரு பெரிய கிரிமினலாக இருந்தால் கூட ஒரு படித்த கிரிமினல், அந்த படித்த கிரிமினல் அந்த அந்த லிமிட்டுக்கு மேலே அவர் போகக்கூடாது. ரெண்டு பேரும் ரொம்ப செட்டில்டாக பண்ணிருப்பாங்க. எக்ஸலண்ட்டாக இருக்கும் அந்த இது. நான் பார்த்து இந்த மற்ற மற்ற படங்கள் இருந்தால் கூட எனக்கு ரொம்ப இந்த படம் வேட்டையாடு பொல்லாதவர்கள் கூட ரொம்ப சாப்பிட்ட ஒரு அந்த மாதிரி அந்த அதில் வந்து நீ இப்படியே இருக்க எப்படா நீ உருப்பட போறன்ற மாதிரி அந்த கிஷோர் பேசுகிற டயலாக்லாம் இருக்கும்.
பொல்லாதவன் கூட ரொம்ப.
பெரிய ப்ளஸ்ஸே வந்து உங்களுக்கு அந்த நமக்கு திராவிட கலர், டேனியல் பாலாஜிக்கு ஒரு பெரிய ப்ளஸ் என்னன்னா அந்த திராவிட கலர், அந்த கண்ணு, அந்த வாய்ஸு, அந்த பாடி லாங்குவேஜ் எல்லாத்துக்கும் மேலே தன்னுடைய கிரியேட்டராக இருக்கிறதுனால கொடுக்கக்கூடிய அந்த கேரக்டரை வந்து தனக்கு தானே செதுக்கிக்கிறாரு. செதுக்கிக்கிட்டு அந்த படத்தை அப்படியே நிற்கிறாரு. நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் இன்னைக்கு இழந்திருக்கிறோம் நம்ம.
சரிங்க சார். இப்போது இந்த மாதிரியான நடிகர்கள் இயக்குனர்களாக இருக்கலாம் அல்லது நடிகர்களாக இருக்கலாம், ரொம்ப காலத்திலேயே ரொம்ப குறுகிய காலகத்திலேயே அவங்களுடைய மரணம் என்பது நிகழ்கிறது. அதே மாதிரி நடிகர்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை என்பது ரொம்ப ப்ரெஷரைஸான வாழ்க்கையோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து வெளியிலிருந்து பார்க்கும்போது தோணுது. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இந்த செலிபிரிட்டி நடிகர்களுடைய வாழ்க்கை, தனிப்பட்ட வாழ்க்கைங்கிற ஒரு ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான வாழ்க்கை. பிஸியாக இருக்கிற வரைக்கும் அவங்க வந்து ரொம்ப பரபரப்பாக இருப்பாங்க, எதுவுமே தெரியாது. இந்த தனிமைங்கிறது அவங்களுக்கு ரொம்ப ஒரு கொடுமையான விஷயம். அவங்களால வந்து இப்போ நம்மளை மாதிரினா நம்ம போர் அடித்தா வெளியில் போய் டீ சாப்பிட்டு வந்துடுவோம், எங்கேயா போய் யாரையா ஃப்ரெண்ட்ஸை பார்த்து பேசி வந்து வெளியில் போக முடியாது. ஒரு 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 கூண்டுக்குள்ளே அடைஞ்ச ஒரு தங்கக்கிளி தான் அவங்க. அப்படியும் தனிமையை போக்குறதுக்கு சில தவறான பழக்கங்களுக்கு அவங்க ஆளாயிடுறாங்க. அது பெண் நடிகைகளாக இருக்கட்டும் ஆண் நடிகைகளாக இருக்கட்டும், என்னென்னா தனிமையை போக்குறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு பழக்கத்துக்கு அடிமையாயிடுறாங்க. அது என்னென்னா உடல்நிலையை பாதிச்சிருது. அது என்ன செய்யுதுன்னா அவங்க அந்த அதை அவங்க அதில் வந்து பெருசாக கவனம் செலுத்தாமல் போகிறதுனால ஒரு பெரிய இது. daniel balaji விஷயத்தில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சிகரெட் பழக்கம் தான் அவருக்கு ரொம்ப அதிகம், செயின் ஸ்மோக்கராக இருந்தார். கொரோனா அட்டாக் வந்து ஏற்கனவே லங்ஸில் கொஞ்சம் பாதிப்பாக இருந்துச்சு, அப்புறம் கூட ஒரு கண்டினியூவாக போயிட்டு இருந்ததுனால தான் இந்த அளவுக்கு ரொம்ப சிவியராக போயிருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நிறைய நடிகர்கள் வந்து இறப்புக்கு காரணம் மது பழக்கம் தான் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. நிறையா நமக்கு சொல்லலாம்.
அடிப்படையில் அந்த பழக்கம் வந்து அவங்க தனிமையை போக்கிக் கொள்வதற்காக ஆரம்ப காலத்தில் முயற்சிகள் பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு 10 நாள் ஷூட்டிங் இருக்கும், 20 நாள் ஷூட்டிங் இருக்காது. அந்த 20 நாள் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வெளியிலையும் போக முடியாது, ஒரு தனிமையில் இருக்கணும். அந்த தனிமையை போக்குறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா இந்த மாதிரியான விஷயங்களுக்கு அவங்க வந்து போதை வஸ்துக்கள் எடுக்கிறாங்க.
ஒரு போதை வஸ்துக்கள்லாம் எடுத்துக்கணும்.
அது வந்து அவங்க உடல்நிலையை பாதித்து குறைந்த வயதிலே வந்து மரணிக்கிற நிலைமைக்கு போயிடுறாங்க. இப்போ
ஓகே, இது வந்து கிரியேட்டர்ஸ் கிட்ட தான் இது அதிகமாக இருக்குதோ? இந்த ஏன்னா கிரியேட்டிங் பண்ணுற அல்லது ஒரு எழுத்தாளரோ அல்லது ஒரு கவிதை எழுதுகிறவரோ பாடலாசிரியர்களோ இந்த மாதிரியான குறுகிய காலகட்டத்தில் இறக்கும்போது அது மாதிரி சொல்லப்படுதுல்ல.
இல்லை, இப்போ கிரியேட்டர்னு இல்லை, மொத்தமாக செலிபிரிட்டினே வச்சுக்கலாம். இப்போ அவங்க கிரியேட்டராக இருக்காங்கன்னா அவங்க ஒரு வேறு ஒரு தாட்டில் இருப்பாங்க, எப்பயுமே ஏதோ ஒரு சிந்தனையிலே இருப்பாங்க. ஒரு ஸ்கிரிப்ட் ரைட்டராக இருக்கட்டும், ஒரு டேரக்டராக இருக்கட்டும், ஏதாவது விஷயங்களை யோசிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க நார்மலான ஒரு மனிதரோட கனெக்ட் ஆகவே முடியாது. இப்போ நீங்கள் ஒரு ஒரு அவங்க வந்து சாமானியன்னு ஒருத்தர்கிட்ட போய் ஈக்குவலாக அவங்களால பேச முடியாது. சாமானியர்கள்ட்ட வந்து அவங்க வந்து ஈஸியாக போய் கனெக்ட் ஆகி மற்ற விஷயங்களை வந்து அவங்க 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 லெவலுக்கு போய் பேச முடியாது. இவங்க ஒரு வேறு ஒரு உலகத்தில் வேறு ஒரு சிந்தனையில் இருப்பாங்க. அந்த அந்த வேவ் லென்த்தில் ஒத்தி போகக்கூடிய ஆட்கள்கிட்ட மட்டும்தான் பேசுவாங்க. இது வந்து அவங்க சொல்லி குத்தம் கிடையாது. ஏன்னா அவருடைய ப்ரொஃபஷனல் அப்படி, அவங்களுடைய இயற்கை உள்ள குணம் அப்படி. அப்படிங்கும் போது அந்த நேரங்களில் நமக்கு தனக்கு சரியான ஒரு கம்பெனியன் கிடைக்காத போது இதை கம்பெனியனாக எடுத்துக்கிறாங்க. இந்த போதை வஸ்துக்களை கம்பெனியனாக எடுத்துக்கிறதுனால என்ன ஆகுதுன்னா உடல்நிலை பாதிக்கப்படுது. உடல்நிலை பாதிக்கப்படுது. இப்போ சமீப காலத்தில் நிறையா இள வயது மரணங்கள் சினிமாவில் தொடர்ந்து நடக்கிறது.
தொடர்ந்து நடக்குது. ஆமாம்,
இது ஒரு பெரிய அதிர்ச்சியாகவே இருக்குது சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கக்கூடிய.
ஒரு ஆவரேஜாக ஒரு 50க்குள்ளே இருக்கிறவங்க பல பேர் இறந்து போகிறாங்க.
ஆமாம், நிறையா போயிட்டு இருக்கு. சினிமாவில் இருக்கக்கூடிய பலரும் இது வந்து மிரண்டு போய் தான் இருக்கிறாங்க. இந்த மாதிரியான தொடர் மரணங்கள் வந்து பெரிய விஷயமா இருக்குது. பேக் டு பேக் போன வாரம் தான் சசி மரணம், இந்த வாரம் daniel balaji மரணம், தொடர்ந்து இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்துகிட்டே இருக்குது அப்படிங்கிறது ஒரு பெரிய அதிர்ச்சிகரமான விஷயமா தான் இருக்குது.
ஓகே, இப்போ தனிப்பட்ட வாழ்க்கையில் நீங்கள் சொன்னது போல் அவங்க ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறதால சமூகத்தோட ஒன்று இணைய முடியல. இது என்ன ஒரு சாபமா? இது ஒரு நடிகராக இருக்கிறதால ஒரு பொது வாழ்க்கையிலையோ அல்லது பொதுவான ஒரு சமூகத்தோட ஒன்றி இருக்க முடியல அப்படின்றத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, அது நேச்சராகவே உள்ள ஹேபிட் தான். அது அவங்க வேணும்னே பண்ணுறது கிடையாது. இப்போ நீங்கள் ஒரு அரசியல் தெரியும், சினிமா தெரியும், இலக்கியம் தெரியும். அவங்க வந்து நீங்கள் வந்து அவர் ஈக்குவலாக இருக்கக்கூடிய கொண்டு தான் அதை பற்றி டிஸ்கஸ் பண்ண முடியும். அவங்க ஈக்குவலாக இருக்கக்கூடிய தான் அதை பற்றி பேச முடியும். நீங்கள் வந்து சாதாரண ஒரு காய்கறி விற்கிறப்ப நீங்கள் இலக்கியம் பேச முடியுமா? அவங்க புரியாது.
புரியாது.
அவங்களுக்கு காய்கறி வியாபாரம் பண்ண தெரியும், அதில் அவங்க பெரிய ஜீனியஸாக இருப்பாங்க. ஒரு அரசியல் பேசக்கூடியவங்கள்ட்ட அரசியல் தெரிஞ்சவங்கள்ட்ட தான் நீங்கள் அரசியல் பேச முடியும். அப்படி எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச ஆட்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க நம்மளுடைய ஷேர் பண்ணுறதுக்கு ஆள் இல்லைன்னா தனிமையை நோக்கி போவோம். தனிமையை நோக்கி போகிறதுக்கு என்ன பண்ணுறாங்கன்னா இந்த பழக்கங்களுக்கு ஆளாயிடுறாங்க. இது வந்து ஒரு சாபக்கேடுன்னு சொல்ல முடியாது. இது அவங்களுடைய நேச்சர். அது அவங்க நேச்சர். அதை வந்து தனிமையை போக்கிக்கிறதுக்கு இந்த மாதிரியான வேலைகள் போகிறாங்க. அது வந்து கடைசியில் அவங்க உடல்நிலை பெருசாக பாதிக்கப்பட்டு மரணத்தில் கொண்டு விட்டுறது. அது
ரொம்ப ஒரு மிக முக்கியமான ஒரு நடிகர் நம்மிடையே இன்னைக்கு இல்லை. அதுவும் படங்களில் அவருக்கு கொடுக்கப்படுற காட்சிகள் என்பது ரொம்ப சொற்பமாக இருந்தாலும் அந்த காட்சிகளில் தன்னுடைய திறமை முழுக்கையும் அதில் போட்டுட்டு வெளிக்கொண்டு கொண்டு வருவார். கண்டிப்பாக அவருடைய இறப்பு என்பது தமிழ் சினிமா உலகத்தினுடைய ஒரு இழப்பாகவும் இருக்கும், குடும்பத்திற்கும் ஒரு இழப்பாக இருக்கும். மிக தெளிவான பார்வையை முன்வைத்தீங்க. உங்களுடைய நேரத்திற்கும் உங்கள் கருத்துக்கும் மிக்க நன்றி.
நன்றி.